கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இதுவரை பத்து பேர்கிட்ட இருந்து பத்து லெசன்ஸ் கற்றுக்கிட்டோம். அதை நானும் என் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதன்படி நடப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது ARTEMAS அர்த்தெமா. இவரோட பேர் தீத்து பதிமூணு பன்னெண்டில் மட்டும் வருது. ஜீசஸ் கிரைஸ்ட் இஸ்ரவேல் மக்களுக்காக மட்டும் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் சுவிசேஷம் அறிவிச்சார். அதில் பல பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அதில் எழுபது பேரை தேர்ந்தெடுத்து சுவிசேஷம் பிரசங்கிக்க அவருக்கு முன்னே போகும்படியாக அனுப்பினார். அவங்கள ஒருத்தர் தான் ARTEMAS. ஜீசஸ் கிரைஸ்டோட குரூசிஃபிகேஷனுக்கு அப்புறம் அப்போஸ்தலர் பவுலோட சேர்ந்து தன்னோட ஊழியத்தை தொடர்ந்தார். இவர் பவுலோட நம்பிக்கைக்குரிய உடன் வேலையாள். ரோம்ல இருக்க லைக்கோனியால இருக்க லைஸ்ட்ரா அப்படிங்கிற சிட்டியில பாஸ்டரா இருந்து பலரை கர்த்தருக்கென்று வழிநடத்தினார். ஓகே, ARTEMAS கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறோம்? பீயிங் அ ட்ரஸ்ட்வர்த்தி, அதாவது நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும். தேவன் நம்மேல் நம்பிக்கை வைத்து நமக்கு ஏற்ற ஒரு ஊழியம் கொடுக்கிற அளவு நாம் தேவனை அதிகமாக தேடணும். நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வேலையை இன்னும் நேர்த்தியாக செய்யணும். ட்ரை பண்ணலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுவரை உங்கள் ப்ரேயர்ஸில் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை like, subscribe and share. Shalom.